மது குடிக்கும் போட்டி, நண்பர்களின் சவாலால் உயிரை விட்ட யூடியூப் பிரபலம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
தாய்லாந்தை சேர்ந்த 21 வயதான இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் பிரபலம் காந்தி புத்தாண்டை ஒரு சவாலோடு தொடங்கியுள்ளார். நண்பர்களோடு புத்தாண்டை கொண்டாட சென்ற காந்திவுக்கு நண்பர்கள் ஒரு சவால் விட்டுள்ளனர். அதன்படி காந்தி 20 நிமிடத்திற்குள் 2 மது பாட்டில்களை முழுவதுமாக குடித்து முடித்தால் ரூபா 75,000 தருவதாக சவால் விட்டுள்ளனர். சவாலை ஏற்றுக்கொண்ட காந்திவும் 350 மில்லி லிட்டர் கொள்ளளவு கொண்ட 2 விஸ்கி பாட்டில்களை வாங்கி வேக வேகமாக குடித்துள்ளார். குடித்து முடித்த சில நிமிடங்களிலேயே அவர் மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் மது போதையில் இருந்த அவருக்கு சரியான சிகிச்சைகள் வழங்குவதிலும் சிரமம் ஏற்பட்டு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனைத்து நாடுகளுக்குமான பயணச்சீட்டுகள் 15 நிமிடத்தில். விசிட் விசா, ஹோட்டல் பதிவுகள், உள்நாட்டவர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டவர்களுக்கு உள்நாட்டு சுற்றுலா அனைத்தையும் மிக குறைந்த செலவில் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அயாட்டா மற்றும் இலங்கை அரசின் அங்கீகாரம் பெற்ற திதா ஹோலி டூர்ஸ், கல்முனை பிரதான வீதி, அமானா வங்கிக்கு முன்பதாக. கிளைகள் கொழும்பு 10, மருதானை, தம்புள்ளை வீதி, குருநாகல். தொலைபேசி மூலம் விவரம் அறிய 0778093822.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.